இங்கே வந்து பாவத்தில் தான் செயல்பட்டு இருக்காங்களே. புரட்சி நிவாரணம் வெள்ள நிவாரணம் கொடுக்க வேண்டியதே இல்லையே. ஸ்டாலின் ஆட்சியில் மழை வச்சது தான் சொல்லுவாங்களே ஒழிய.
மயில் தோகை விரித்து ஆடுனா மழை பெய்யும், கார்மேகம் சூழ்ந்தா மழை பெய்யும், புயல்னால மழை பெய்யும், வெயில்னால மழை பெய்யும், இப்படி ஏகப்பட்ட காரணம் சொல்லியிருக்கோம். செயற்கை முறையில் கூட விண்ணில் வந்து கெமிக்கலை தூவிலாம் மழை பெய்ய வைக்கிறாங்க. ஆனால் தான் பேசி மந்திரம் சொல்லியே மழை பெய்ய வைக்கிற மாதிரி மலை சித்தர் நம்மகிட்ட வந்திருக்காரு. வாங்க அவங்ககிட்ட எப்படி மழை வர வைக்கிறான்னு கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். நீங்கள் எந்த ஊர்?
எனக்கு விருதுநகர் மாவட்டம் சாத்தூர். ஏன்னா இங்கே ஒரு 5 வருஷமாக ஒரு 2 பேர் என்னை தங்க வச்சுருக்காங்க மழைக்காக.
மழைக்காக மதுரையில் உங்களை தங்க வச்சுருக்காங்க.
தங்க வச்சு இப்போ ஒரு 7 மாதம் ஆற்றுல ஃபுல்லாக தண்ணி போச்சு. அதுக்கப்புறம் நம்பி என்னை அங்கேயே தங்க வச்சு அவங்க பொருள் உதவியெல்லாம் செஞ்சாங்க. பண உதவியெல்லாம் இன்றைக்கி வரைக்கும் மாதம் மாதம் வாடகை கொடுத்து தங்க வச்சு தனி பஞ்சமெல்லாம் மழை வர வச்சுட்ருக்கேன். மாதம் 3 மழை 12 மாதம் வர வைப்பேன். கடலில் நதியில் குளித்து வர வைக்க செருப்பு ஞாபகம் நடந்து இந்த பூமியுடைய சூட்டை உடம்புல வாங்கி ஆப்பிள் அன்னாச்சி போன்ற பழங்களை சாப்பிட்டு கடல் நீர் நதியில் குளித்து தான் வர வைக்கேன். இது வந்து எப்படின்னா அந்த காற்று வந்து ஆன்மீகத்துக்கு ஒரு கரண்ட்டு மாதிரியா. நம்ம கரண்ட்டு எப்படி டிவிக்கு சுவிட்ச் ஆஃப் வெளிநாடெல்லாம் தெரியுதோ அதேமாதிரி நம்மளுடைய எண்ணெய்லாம் அந்த காற்றில் பதிவாகும். நமக்கு தகுதி இருந்தால் அங்கே போகும். புண்ணியங்கிற சக்தி மேலே எனக்கு இருக்கிறனால அது எனக்கு மழை வருது. மழை வந்து புண்ணியத்தில் வருது. இங்கே வந்து பாவத்தில் தான் செயல்பட்டு இருக்காங்களே. புண்ணியத்தை இங்கே யாருமே விரும்பலை. பேசுவாங்க, ஆனால் விரும்பலை.
இப்போ தாழ்வு மண்டலம், தாழ்வு நிலை, புயல் இப்படி ஏற்படணும், வானில் வந்து மேகக்கூட்டங்கள் ஒன்று சேரணும், காற்று இருக்கணும், இப்படிலாம் சொல்கிறாங்க.
ஆமாங்க, நான் அதுக்கு சேர்ந்தே தான் வைக்கேன்.
ஆனால்
5 பஞ்சபத்தை கரெக்ட் படுத்தி வர வைக்கேன். வெயில், பனி, காற்று, மேகங்கள் எல்லாம் ஒன்று. 5 பஞ்சபத்தை கரெக்ட் படுத்தி எப்படி கிருஷ்ண பரமாத்மா 5 குதிரையை அடக்குறாரோ நம்ம உடம்புல 5 பஞ்சபத்தை அப்படி கரெக்ட் படுத்தி தான் மேகங்களை உருவாக்கி வர வைக்கேன். இது ஒரு புதுமையான மெத்தடு. உலக அளவில் யாரும் செய்யலை. நான் இதை என் மேலே சந்தேகப்பட்டு நாடி ஜோதிடம் போய் பார்த்தேன் வைத்தீஸ்வரன் கோயிலில். அவங்க வந்து ஒரு ஜென்மத்தில் வர்ணமுடைய மகனாக இருந்திருக்கேன். இன்னொரு நாடி ஜோதிடத்தில் வந்து நான் காலாங்கினுடைய அம்சத்தில் பிறந்திருக்கேன், காலத்திய பாலிட்டிசத்தில் வரல அப்படின்னு வந்துச்சு. இப்படி ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு சித்தருடைய தொடர்பில் அந்த இணையில வந்து இந்த ட்ரிப் மனித பிறவியில் வந்து இந்த கலியுகத்தில் எனக்கு இது ஒரு கிடைச்ச அதிர்ஷ்டம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மழை வந்து ஏன் பெய்யாமல் போச்சு? லாரி லாரியாக தண்ணி விற்றாங்க. மெட்ராஸில் கூட ஒரு 4 வருஷமாக தண்ணி காஞ்சி தண்ணி லாரி லாரியாக 10,000 20,000 விற்று தண்ணியே கிடைக்கல. வெளியூர்லேருந்துலாம் கொண்டாங்க, நெய்வேலியிலேருந்து ட்ரெயின்லாம் கொண்டாந்தாங்க தண்ணி. அதுக்கப்புறம் நான் போய் 2015 சைதை துரைசாமி அவர்கிட்ட மூலமாக பேசி குடிநீர் ஐஏஎஸ் சந்தமணிக்க கலெக்டராக இருந்தார் மதுரையில். அவர் தான் அங்கே அதிகாரியாக இருந்தார். அவர் மூலமாக பேசி எல்லா இன்ஜினியரையும் என்னை வர வச்சு எல்லா ஏரி கூட்டு போய் பண உதவியில் செஞ்சு ஒரு 2 மாதம் அங்கே தங்கியிருந்து 2 மாதம் மழைஞ்சு அன்றைக்கி ஒரு நாள் அடித்த மழையில் அவள் ஒன்றும் வெளில வரல. அதுவும் கூட ஆந்திராவில் போய் வர வச்சேன் திருப்பதி கோயில்.
பாருங்க, சென்னையில் அப்போனா அந்த வெள்ளத்துக்காரன் நீங்கள் தான்.
ஆமாம், வெள்ளத்துக்கு காரணம் என்ன? வெள்ளம் கடைசி நிப்பாட்டம் நான் தான். அதை யாருக்கும் அது வெளியே வரலையே. அப்புறம் ஏன் உங்களுக்கு பலபடி வெளில வருது நினச்சி சமைக்கிறீங்க? வறட்சி நிவாரணம் வெள்ள நிவாரணம் கொடுக்க வேண்டியதே இல்லையே. நம்ம எண்ணெய் அலைகள் தாங்க மேலே இயற்கையில் கோவப்பட்டு மழை வருது. மழை வருதும் மழை ஆப்பா வருதும்.
இப்போ வந்து பனியை வேற குறைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறீங்களே, மார்கழி முடிஞ்சு தை வந்துருச்சே, இப்போ பனியை குறைச்சிங்க சொல்கிறீங்க.
ஏங்க பனி வந்து 3 மாதம் இருக்கா இல்லையா?
ம்.
மார்கழி, தை, மாசி 3 மாதம் இருக்குது.
மாசிக்கும்
அதாவது மார்கழி மாதம் பனி கோபுராக்கும், தை மாதம் தரையை பழக்கம், மாசி மாதம் மச்ச பழக்கம்னு சொல்லுவாங்க பழமொழி. ஆனால் மழை பனி இருக்கும். இப்போ நான் வந்து பனியை குறைச்சிட்டுனா மழை பனி வந்து ஒரு நடுக்க இருந்ததில் போன வாரம் இந்த வாரம் இருக்கா?
ஆமாம். இல்லை.
நான் ஒரு டிவியில் நான் உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ அனுப்புகிறேன் பாருங்கள். அதை பார்த்து நீங்கள் வழக்க சொல்லுங்கள். இது வந்து நான் தனியாகவே இருக்கேன். காசு இல்லாதவங்க என்கிட்ட வந்து பேச மாட்டாங்க, வர மாட்டாங்க முதல்ல. ஏன்னா இந்த நாட்டில் வந்து எல்லாருமே சொத்து காசாக தான் பார்க்கணும் ஒழிய குணம் மனுஷன் அறிவெல்லாம் யாருங்க, அதான் மனிதனுக்குள்ள குணம் அறிவு யார்ட்டையும் கிடையாது முதல்ல, அதை தெரிஞ்சுக்கணும்.
சரி, இப்போ வந்து வழிமுறை என்ன? இப்போ மழை வர வைக்கிறதுக்கு வழிமுறை நீங்கள் என்ன செய்வீங்க?
சூரியன் நோக்கி பிரார்த்தனை பண்ணும்போது ஓம் சிவாய நமனா சூரியனை போய் சுத்தம், ஓம் பராசரிமா சந்திரனை போய் சுத்தம். கண்ணுக்கு தெரிஞ்ச ராஜகரகம் 9 நவக்கிரகங்கள ராஜகரகம் சூரியன் சந்திரன். அது கண்ணுக்கு தெரிஞ்ச ராஜகரகம் அவங்க வந்து அவங்க கோரிக்கையை வந்து வெயில் பண்ணி காற்றை கரெக்ட் பண்ணி அவங்க வந்தோடனே எல்லா கரகமும் வந்துடும். முதலாளி வந்தோடனே அரண்மனைக்கு ராஜாராணி வந்தோடனே எல்லாம் வந்துடுறாங்கல்ல. அதே போல் சூரியன் சந்திரன் டச் பண்ணும்போது எல்லா 9 நவக்கிரகம் சேர்த்து தான் மழை வர வைக்க முடியும். அப்புறம் அப்படின்னா 9 நவக்கிரகம் ஒன்றா சேர்ந்தா அபூர்வம். இப்போ கோயிலை பார்த்தீங்கன்னா தனித்தனியாக தெரிஞ்சிருக்கும். அப்போ நம்ம என்ன அலைகள் வந்து மனுஷனாக பாஸ் ஆகும்போது இயற்கை பூரா நம்மளை ரசிக்கும். எப்படி நம்ம தெய்வத்தை தேடி போகிறோமோ அது வந்து மனுஷனை தேடி வரும், நம்ம அதை போக வேண்டியதில்லை. அப்போ நம்ம மனிதனாக பாஸ் ஆகணும். மனிதனுக்குள்ள குணம் மனிதனுக்குள்ள அறிவெல்லாம் நம்மகிட்ட இருந்துச்சுன்னா இயற்கை நம்மளை ரசிக்கும், நம்ம போய் இயற்கையை ரசிக்க வேண்டியதில்லை.
இப்போ காவேரி பிரச்சனை இருக்கு, முல்லை பெரியார் பிரச்சனை இருக்கு.
அதெல்லாம் இப்போ கிடையாதுங்க. அதெல்லாம் சும்மா உங்க தாவிடுறாங்க. இப்போ ஒரு 20 வருஷமாக உங்களுக்கு கிடையாது, காவேரி பிரச்சனை கிடையாது, ஒன்றும் கிடையாது. இவங்களாம் அரசியல் நடத்துக்கா சண்டை விட்டுக்கிட்டு டைலாக் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்புறம் கரெக்டாக மழை பெய்யுது.
நான் தாங்க அங்கே போய் வர வச்சு இவ்வளோ பேர் டிவியில் வந்திருக்கேன். யூடியூப்பில் அடிக்க ரெயின் மேக்கர் பாலகிருஷ்ணன் வருவேன், சாத்தூர் மலைச்சித்தன் அடித்தா 2 சேனல் வச்சுருக்கேன். இது ஃபேஸ்புக்கில் வர்றேன், எல்லா டிவிலையும் இப்போ கோபிநாத்திட்ட பேசி நைட்லேயே மழை வந்து அவரே வாழ்த்து தெரிவிப்பார். நீயா நான்?
விஜய் டிவி கோபிநாத் உங்களை வாழ்த்தினாரா?
ஆமாம், அவர் ஒரு நாள் முழுவதும் பேசுவாங்க டிவியில் பேசி. அன்றைக்கி சாயங்காலம் மழை வந்து 4 மாதம் மழை இல்லை, வெயிலில் இருக்கியா, இப்போ வர வைங்கன்னாரு. மேஜை கிடையாது சார், எனக்கு ஒரு 4 நாள் டைம் கொடுங்க, அது எப்போ வேணாலும் பெய்யும், அதுக்கெல்லாம் தேதி டைமில் யாராலும் கணிக்க முடியாது.
ம்.
ஆனால் பாஸ் ஆகி மழை இறங்கினோடனே அதே மாதிரியே நான் போய் சாப்பிட்டு ஒன்றுக்கு இருக்க போவேன். ஒன்றுக்குன்ட்டு வந்தோடனே இடியோட டம்ம டம்முன்னு வச்சு ரெண்டு ஓடி இருந்தா சார் இவர் என்ன செஞ்சால் தெரில, இடி மின்னலுமா இருக்கும்பாங்க. என்னையா செஞ்சார்? ஒன்றுக்கு போனதே மழையாக மாறி இடி மின்னலோட மழை 2 மணி நேரம் பெஞ்சது. அன்றைக்கி எல்லாம் நனைஞ்சிதான் வெளியே வந்தோம். ஆனால் அதை காமிக்கலாம், கடைசி அதை சொல்லிடுவார், மழை இடி இடிக்க எல்லாம் செய்துன்னு சொல்லிடுவார், மழை பெஞ்சதை காமிக்கலாம் அவங்க. இப்படி கடைசி நடந்த விஷயத்தையும் சொல்லணும். எல்லாமே ஒரு கேள்விக்குறியாக தான் எடுத்து போகிறாங்களே, விடையை சொல்லணும். முற்றுப்புள்ளியை யாருமே செய்யலை.
ஏன்னா அதனால் மாதம் 3 முறை 12 மாதம் வர வைக்க முடியும். தண்ணி பஞ்சம் இல்லாமல், காவேரி பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். வறட்சி நிவாரண வெள்ள நிவாரணம் இல்லாமலும் வர வைக்கலாம். எனக்கு வந்து தகுந்த பொருளாதாரம் கொடுக்கணும். சும்மா நான் கிறுக்கு கணக்கு 25 வருஷமாக டிவியில் வந்து 1ஆம் கிளாஸில் ஃபெயில போன மாதிரியே இருக்கேன். யாருமே பார்க்கல. ஏன்னா இது மனிதனுக்குள்ளே கொண்ட அறிவு யாருமே உணரலை. இதில் வந்து 8வது அறிவு நான் செய்யுது. 6 அறிவு, 7 அறிவு, 8வது அறிவு. 6 அறிவு மனிதன், 7 அறிவு மகான், 8வது அறிவு சித்தர். என்ன அதனால் அந்த அறிவில் வந்து செய்யும்போது அந்த துறை உள்ளவங்களுக்கு தான் தெரியும், எல்லாத்துக்கும் எல்லாம் தெரியாது. ஆனால் இதெல்லாம் பார்த்து பெரிய கோடீஸ்வரங்க இன்றைக்கி மழை பெஞ்சு அவங்களுக்கு தான் ஆதாயம் போய் சேருது. அவங்க பார்க்கணும். அரசர்களுக்கு தான் மழை. இப்போ நான் எவ்வளோ தான் மழை வச்சாலும் யார் ஆட்சியில் மழை வச்சது? ஸ்டாலின் ஆட்சியில் மழை வச்சது தான் சொல்லுவாங்களே ஒழிய நான் வர வச்சாலும் தெரியுமா? தெரியாது. அவங்க அதை பற்றி பார்க்குறாங்க. அவங்கள காதே கிடையாது, கண்ணு கிடையாது, பேசுகிறது கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வீடு உண்டு, அவன் ஜோலி உண்டுன்னு போய்கிட்டு இருக்காங்களே ஒழிய நாட்டுப்பற்று யார்ட்டையுமே கிடையாது. எந்த முதலமைச்சரும் கிடையாது, எந்த கட்சிக்காரங்களும் கிடையாது.
சரி தலைவரே, இப்ப தமிழகத்துல நல்லா மழை பெய்யணும்னு ஒரு வாழ்த்தை மட்டும் சொல்லி விடுங்க, இதோட முடிச்சுக்கிருவோம்.
நம்ம வாழ்த்தை விட இன்னொரு நல்ல மாதிரி நடந்தாலே போதும். வாழ்த்துங்கிறது வந்து ஏமாத்துறது. நம்ம வந்து நல்ல எண்ணங்கள், நல்ல செயலோடு நம்ம இருந்தோம்னா அதுவே வாழ்த்துக்கு அர்த்தம்.
ஓகே ஓகே, நன்றி. ஞாயிற்றுக்கிழமை வீடியோ எடுத்த மலை சித்திரை 2 நாள்ல மழை பெய்யும்னு சொன்னாரு. அவர் சொல்றப்ப கூட எனக்கு நம்ம கிண்டலும் கேலியுமா தான் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு பொங்கல், தைப்பொங்கல், சாயந்தரம் 5 மணி ஆகுது, பார்த்தா மழை பெய்யுதுங்க மதுரையில. ஜெயந்தூரத்துல தான் இங்க வந்து மதுரை மீனாட்சி அம்மனுக்குள்ள வீடியோ எடுத்தோம், அவர் பேட்டி கொடுத்தாரு. இப்ப ஜெயந்தூரத்துல நிக்கிறேன். கரெக்டா வந்து 2 நாள் அவர் சொன்ன மாதிரியே மதுரைக்குள்ள மழை வந்துருச்சுங்க. நம்பவே முடியல. உண்மையாதே இருக்குமா? அவர் சக்தி இருக்கோ?